வணக்கம். 2025 தசரா பெருந்திருவிழா இனிதே நிறைவு பெற்றது. காப்பு வெட்டி மாலை கலத்தி கெட்டப் சேஞ்ச் பண்ணியாச்சு. இருந்தாலும் அம்பாளுக்கான பணிகள் அனைத்தையும் முடிச்சிட்டு தான் நோன்பு முறிக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. காளிப்பறை கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டிய எல்லா பொருட்களையும் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி படங்கள் மட்டும் இருக்குது. சாமி படங்களையும் எடுத்ததுக்கப்புறம் எல்லா பொருட்களுக்கும் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. நான் எங்கள் கோயில் இடம்தான், அங்கே கொண்டு எல்லாத்தையும் வச்சுருவோம். வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா கெட்டப்பு. நம்ம தம்பிலாம் இன்னுமே காய் வேட்டியிலே தான் இருக்காங்க. நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஒரு சில சாமிகள் இன்னுமே அந்த சிவப்பு வேட்டி சட்டையில் தான் இருக்காங்க. அத்தனை பொருட்களையும் உள்ளே வச்சுட்டு கும்பம் அந்த தீர்த்தத்தை வந்து எப்போவுமே நாங்கள் வந்து ஊரில் எல்லா மக்களுக்கும் கொடுப்போம். அதாவது எல்லாருக்குன்னா கும்பம் குடம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், தீர்த்தம் வேணுங்கிறவங்க வாங்கிடுங்கன்னு சொல்லி ஊருக்குள்ளோடி சொல்லிட்டு தான் வருவோம். எல்லோரும் வாங்கிக்கிடுவாங்க. அவங்களுக்கும் தீர்த்தத்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு பந்தல்காரங்களுக்கு ஆனால் நீங்கள் எப்போ வேணாலும் பந்தலை பிரிச்சுக்கலான்னு தகவல்லாம் சொல்லிட்டு தான் நோன்பு முறிப்போம். ஆமாம், அப்படியே மாலை கலத்துனதுலேருந்தே வயிற்றுக்குள்ளே ஒரு மாதிரி ஏப்பமாக எடுக்கான். அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, உடனே நோன்பு முறிக்கணும்னு சொல்லி என்னை தொந்தரவு பண்ணுவோம். ரொம்ப நமக்கு அப்படி இதாகவே இருக்கான். என்ன கருவாட்டு குழம்பு வீட்டில் ரெடியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வச்சுட்டு போய் நோன்பு முறிக்க வேண்டியதான். மணியிலேருந்து சாமி கும்பத்துலேருந்து ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அங்கே பாருங்கள், வண்டியில் பாத்திரங்கள்லாம் ஏறிக்கிட்டு இருக்குது. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்தாச்சுன்னா, ஏன்னா நம்ம அவங்கவுங்க வேலைக்குன்னு இன்றைக்கே பார்த்தீங்கன்னா காப்பு வெட்டி உடனே 2-3 சாமிமார்கள் சென்னைக்கு போயிட்டாங்க, கோயம்புத்தூர் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம 8ஆம் பூஜை வரைக்கும் ஒரு பொருளையும் எடுக்காமல் காலிப்பறை பிரிக்கக்கூடாதுன்னு நம்ம எங்கள் ஊரில் நாங்கள் அப்படி ஃபாலோ பண்ணலை. ஏன்னா எல்லா சாமிமார்களும் உடனே உடனே வேலைக்கு போகிறாங்க. நம்ம அம்பாள் ஆரம்ப காலத்துலேருந்தே அம்பாள் உத்தரவுப்படியே காப்பு வெட்டி ஊர் அம்பாளுக்கு பூசை முடிஞ்ச உடனே பிரிக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி ஊர் அம்பாள் பூசை முடிஞ்சதும் பிரிக்க ஆரம்பித்தாச்சு. ஆமாம், தசரா சிறப்பாக முடிஞ்சுது. வேறு என்னென்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நோன்பு முறிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க.
முடிச்சாதான் முடியும். அப்புறம் இங்கேயும் கிடந்தா அங்கேயும்.
செவ்வாய் வெள்ளி அப்படின்னு கணக்கு கிடையாது. மாலை கலத்தியாச்சுன்னா கட்டாயம் நோன்பு முறிக்கணும், அதுதான் கணக்கு. இப்போ நம்ம நார்மல் டேஸில் வந்துட்டு செவ்வாய் வெள்ளி வீட்டில் வந்து மீன் இறைச்சி, அதாவது அசைவமே சேர்க்க மாட்டோம். ஆனால் நம்ம இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தாயை நினச்சி விரதம் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அந்த விரதத்தை மாலை கலத்தியாச்சு அப்படின்னா நோன்பு முறிச்சாகணும்.
ஆமே, ஏ சிவன் ஒரு 5 நிமிஷம் வந்துடுறானப்பா.
அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையை நோம்பு முறிக்கலாமா அப்படின்லாம் கிடையாது, தாராளமாக நோம்பு முறிக்கலாம்.
என்னையா?
நம்ம நோம்பு முறிச்சாச்சு. கருவாட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. பிறகு கொஞ்சம் கடையிலையும் சிக்கன் எல்லாம் வாங்கி நோம்பு முறிச்சாச்சு. அது போக பொது கணக்கில் காளிப்பறை சார்பாக எப்போவுமே நோம்பு முறிக்கிறதுக்குன்னு சொல்லி சிக்கன் வைப்போம். அது ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படியும் 11:30 ஆகி போயிடும். அதுக்கு முன்னாடி நோம்பு முறிச்சாச்சு. நோம்பு முறிக்கும்போது ரொம்ப அதிகமாக மசாலா சேர்க்காதீங்க, வயிற்றுக்கு எரிஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் மசாலாலாம் குறைச்சிக்கிட்டு நோம்பு முறிங்க. Okay, bye.